செல்போன் ஹேங் ஆகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? மொபைல் போன் மெக்கானிக்குகள் சிலரிடம் கருத்து கேட்டு பதிவிட்டுள்ளோம். மொபைல் போன் ஹேங் ஆவதற்கு முதல் காரணம் அதன் சாப்ட்வேர் ப்ராப்ளம் தான். நம்மிடையே பெரும்பாலும் புழக்கத்தில் இருப்பது 16 GB, 32 GB கொள்ளளவு கொண்ட ஆண்ட்ராய்டு மொபைல் போன்கள் தான். அதன் கொள்ளளவு நிறைகின்ற போது உடனடியாக நமக்கு தகவல் தருகிறது. உங்கள் போனில் கொள்ளளவு திறன் முழுதும் நிரம்பிவிட்டது. வேறு வழியின்றி நான் ஹேங் ஆகப் போகிறேன். உடனடியாக என் மீதான சுமையினை குறையுங்கள் என சொல்லும். சரி, ஒரு மொபைல் போன் ஹேங் ஆகிவிட்டால் என்ன நடக்கும்? மொபைல் போனில் இருந்து நீங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், மெசஞ்சர் எதிலும் நீங்கள் பதிவிடவும் முடியாது. அதனை பார்க்கவும் முடியாது. ஆனால் அப்போதும் நீங்கள் அந்த போனில் இருந்து பேசலாம். சாதாரண மெசேஜ் அனுப்பலாம். அதாவது ஒரு ஆண்ட்ராய்டு போன் ஹேங் ஆகிவிட்டால் ஒரு சாதாரண பட்டன் போன் நிலைக்கு வந்துவிடும். இதற்கு என்னதான் செய்வது? உங்கள் மொபைல் போனுக்கு இதுவரை வந்து நிறைந்துள்ள போட்டோக்கள், வீடியோக்கள், வாட்ஸ்அப் தகவல்கள் போன்றவற்றை டெலீட் செய்து உங்கள் மொபைல் போனில் கொள்ளளவு ஸ்பேஸினை வெற்றிடமாக்கி வைக்க வேண்டும். இல்லையேல் உங்களால் தவிர்க்க முடியாத போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை உங்கள் போனில் தனியான மெமரி கார்டில் அதன் கொள்ளளவுக்கு தகுந்த அளவுக்கு இடம் மாற்றம் செய்து கொள்ளலாம். தினசரி உங்கள் போனுக்கு வருகின்ற போட்டோக்கள், வீடியோக்கள் போன்றவைகளில் தேவையற்றவைகளை அப்போதே டெலீட் செய்து வந்தாலே போதுமானது. உங்கள் போனிலிருந்து நீங்களாகவே எடுக்கும் போட்டோக்களுக்கும் வீடியோக்களுக்கும் இதே நிலைமைதான். சிலரது போன்களில் தேவையற்ற ஆப்ஸ்கள் டவுன்லோடு ஆகியிருக்கும். அவைகளை ரிமூவ் செய்திட வேண்டும். உங்கள் போனில் இன், அவுட் என்று இரண்டு நிலைகளை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் போனுக்கு தினசரி வருவதை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்வதும் இன் ஆக இருக்கட்டும். அதுபோல அன்றைக்கு அவைகளில் உங்களுக்கு தேவையே இல்லாதவைகளை அன்றன்றே நீங்கள் நீக்குவது அவுட் ஆக இருக்கட்டும். உங்களுக்கு பின்னாட்களில் தேவைப்படும் என நினைக்கும் போட்டோக்கள், வீடியோக்களை உங்கள் மொபைல் போனில் மெமரி கார்டில் தனியாக சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.